குயவன் ஒருவன் பானைகளை செய்து கொண்டிருந்தான். அங்கு ஏராளமான பானைகள், குடங்கள், சட்டிகள் அடுக்கப்பட்டிருந்தன. அவன் அருகில் ஓர் ஆடு கட்டிப்போடப்பட்டிருந்தது. அவ்வப்போது அது மே மே என கத்திக்கொண்டே இருந்தது. வயதான மகான் ஒருவர் மெல்ல நடந்து அங்கே வந்தார். குயவன் பானை செய்வதை பார்த்தபடியே தரையில் அமர்ந்தார். வந்தவருக்கு ஒரு சிறு மண்கலயத்தில் குடிக்க தண்ணீர் கொடுத்தான் அந்த குயவன். அதை வாங்கி குடித்த மகான், இந்த ஆட்டை நீ வளர்த்து வருகிறாயா என்று கேட்டார். இல்லைங்க சாமி, இது ஏதோ காட்டாடு, இந்த பக்கமாக வந்துச்சு, பிடிச்சு கட்டி போட்டேன் என்றான் குயவன். எதற்காக என்றார் மகான். பண்டிகை வரப்போதில் இறைவனுக்கு பலி கொடுக்கலாம்னு இருக்கேன் சாமி என்றான் குயவன். பலியா? மகான் வியப்புடன் கேட்டார். ஆமா சாமி, தெய்வத்துக்கு திருவிழா அன்னைக்கு பலி கொடுத்தா விசேஷம். தெய்வம் சந்தோஷப்பட்டு வரம் கொடுக்கும், எல்லாம் நல்லா இருக்கும் என்றான் குயவன். இதை கேட்ட மகான் எழுந்தார். தன் கையில் இருந்த மண்பானையை ஓங்கி தரையில் அடித்தார். பானை துண்டு துண்டாக சிதறியது. குயவன் திகைத்து நின்றான். மகானை வெறித்து பார்த்தான். மகான் நிதானமாக கீழே குனிந்தார். சிதறிய ஓட்டாஞ்சில்லுகளை ஒன்றுவிடாமல் அடுக்கினார். குயவனிடம் நீட்டினார். என்ன இது என கோபமாக கேட்டான் குயவன். உனக்கு பிடிக்குமே அப்பா என்றார் குரு. என்ன உளறீங்க சாமி? குயவன் குரலில் உஷ்ணம் தெரித்தது.
என்னுடைய பானையை உடைச்சு அதை அடுக்கி என்கிட்டே நீட்டுறீங்க. இது எனக்கு பிடிக்கும்னு வேற சொல்கிறீங்க. என்ன கேலியா, இல்லை கிண்டலா, இல்லை வம்பு கிழக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு ஏதாவது பித்து பிடிச்சு போச்சா என்று ஆத்திரப்பட்டான் குயவன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லையப்பா, உண்மையான அன்புடன் தான் நான் செய்தேன். குரு சிறிதும் பதட்டப்படாமல் சொன்னார். நான் செஞ்ச அந்த பானையில் என்னுடைய உழைப்பு முழுதும் அடங்கியிருக்கு. அதை உடைக்க நான் எப்படி சம்மதிப்பேன்? இது எப்படி எனக்கு பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு யார் சொன்னது என்று கோபமாக கேட்டான் குயவன். நல்லது, ஆண்டவன் படைத்த ஓர் உயிரை கதற கதற வெட்டி கொன்று பலியிடலாம் என்று யார் உனக்கு சொன்னது? இதை இறைவன் மகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு வரம் தருவான் என்று நீ எப்படி நம்புகிறாய்? எந்த தாய் தன் பிள்ளை கதறுவதைக் கேட்டு சகிப்பாள்? எந்த தகப்பன் தன் பிள்ளை கொல்லப்படுவதை விரும்புவான்? மகானிடமிருந்து அடுக்கடுக்காக கேள்விகள் பிறந்தன. குயவன் நிதானமாக ஆட்டின் கழுத்திலிருந்த கயிற்றை அவிழ்க்கத் தொடங்கினான். இறைவனிடம் என்ன இல்லை? உன்னிடம் என்ன இருக்கிறது? அவர் எதை கேட்கிறார்? நீ எதை கொடுப்பாய்? அவன் படைத்த உலகில் அவன் படைத்த நீ அவன் படைத்த பொருளை அவனுக்கே கொடுப்பாயா? இறைவனுக்கு நான் அதை செய்வேன் இதை செய்வேன் என்பதும், பதிலுக்கு அவன் அதை செய்வான் இதை செய்வான் என்பதும் வெறும் ஆத்ம வஞ்சனையே. எண்ணங்களால் மட்டுமே இறைவனை உணர முடியும். தூய மனத்தால் மட்டுமே இறையுணர்வை எய்த முடியும். அன்பு மலரெடுத்து அனுதினமும் பூஜை செய்வாய். இப்படி நாம் எல்லா ஜீவன்களிடமும் அன்பு செலுத்தி வாழ்வதையே இறைவன் விரும்புகிறான் என்றார் மகான்.